இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். உரிமையுடன் ஜனாமாவின் வீட்டினுள்ளே பாட்டியின் வீடு என்று கால் வைத்த தமிழினை ஆராத்தி எடுத்து வீட்டினுள்ளே அழைத்துச் சென்ற ஜனாம்மா தனக்குள்ள உரிமைகள் அனைத்தையும் தமிழுக்கு கொடுத்து நான் என்றால் Tamil என்று அறிமுகப்படுத்தினார். தமிழோ வீட்டின் மகாராணி. ஏனென்றால் தமிழின் அம்மா ஜெயாதான் அந்த வீட்டின் மகாராணியாக இருந்ததால் தான். ஜனாமாவின் குணத்தினை எல்லாவற்றிலும் ஒத்தவ Tamil என்று புகழாரம் சூட்டினா முத்தம்மா. சிபியும் நல்லவர்தான், ஜனாமா மாதிரி ரொம்ப பிடிவாதம் பிடித்தவர் என்று ஒரு சர்டிபிகேட்டினை தமிழிடம் ஒப்புவித்தா முத்தம்மா. சேது கணேசனின் மகன் இங்கு என்ட்ரி ஆகின்றான். இவன் தகப்பனுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக இருக்கின்றான், குணத்திலும் சரி, பழக்க வழக்கத்திலும் சரி. இதனால் இவனின் வரவை கணேசன் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இதன் விவரம் ஏனென்று பின்பு தெரியும். சியாம் ஒழுக்கமற்ற வார்த்தைகள் தமிழுக்கு பேசியதனால் கோபத்தில் சியாமை அடித்துவிட்டாள் Tamil. இதுதான் ஆரம்பம் என்று இறுக்கிச் சொன்னாள் Tamil. கணேசனின் கடிவாளம் இப்போது தமிழின் கையில். பெட்டி பாம்பாக அடங்கினார் கணேசன். மெல்லவும் முடியாது, விழுங்கவும் முடியாத நிலை. இதேபோல்தான் சிபிக்கும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. இனி அவர்தான் அடுத்தது. சியாம் அடங்காவிட்டால் அடிபட்டு திருத்தப்படும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review & Analysis இனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. உரிமையினை கையில் எடுத்தாள் Tamil. காலை சாப்பாடு இத்தனை மணிக்கு சாப்பிட்டு விட்டு அரை மணி நேரத்தில் அவரவர் வேலைக்கு போய்விட வேண்டும் என்பதுதான் ஒழுங்கு. இல்லையென்றால் சாப்பாடு இனி இல்லை என்று Tamil சொல்லாமல் சாப்பிட்டே ஆக வேண்டும், அதுவும் எல்லாரும் ஒன்றாக இருந்தே சாப்பிட வேண்டும் என்பதுதான் இனி ஒழுங்கு என்றாள் Tamil. வர்ஷினியின் அறையினை ஷியா பண்ண போன தமிழினை எதிர்த்து நின்றாள். தமிழ்தான் வர்ஷினியை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டவள். அவளும் தனது மாமா கணேசனை வைத்து தமிழினை வெளியேற்ற வேண்டும் என்று சென்ஸ் இல்லாமல் கூட்டிக் கொண்டு போகின்றார். அப்போதுதான் Tamil கணேசனுக்கு கடிவாளத்தினை மாட்டிவிட்டா. இனி தமிழின் அடுத்த சொல்லுக்கு எதிர்ச்சொல்லு சொல்ல முடியாமல் தொண்டைக்குள்ளே முள்ளு பொறுத்தது போன்று இனி கணேசன் இருப்பான். சியாம் தேவையற்ற அதுவும் அசிங்கமான வார்த்தையினை தமிழுக்கு எதிராக பேசியதனால் Tamil அவளுக்கு ஒரு அறைவிட்டு அடக்கினாள். அத்துடன் ஆடிய வாள்களும் அடங்கிப் போயின. இனி வாயினை சாப்பிட மட்டும்தான் திறக்க வேண்டும் என்பதுதான் சொல்லாமல் சொன்ன ஓடர்.
இதையிட்டு சிபி தனது மடத்தனத்தினை தமிழிடம் காட்டப் போய் ஜனாமாவால் அடக்கி வைக்கப்பட்டான். சூடு ஒருமுறை பட்டால் ஏன் சிபிக்கு உணர்வு வருவதே இல்லை. தமிழின் சூட்கேஸினை வெளியே தூக்கி எறிந்த சிபி திருப்பி அதனை உள்ளே எடுத்து வரும்படி கட்டளையிடப்பட்டான் ஜனாமாவால். இந்தச் சூடு காணாதா சிபிக்கு? தமிழை ஏன் இவனுக்கு பிடிக்கதில்லை, என்னதான் பிரச்சனை என்று மண்டையினை குழப்பிக் கொண்டிருந்தான் சேது. இந்த போக்கு காதலில் முடியாமல் கல்யாணத்திலல்லவா முடியப் போகின்றது என்பது சேதுவின் ஊகத்தினை விட எனது ஊகம்தான் கூட. பிரகாஷின் இந்த நிலைக்கு கணேசன்தான் காரணம் என்று எப்போவோ சொல்லிவிட்டேன். அது இப்போ வெளிச்சத்திற்கு வந்துவிட்டதே. கணேசனுக்கு போட்ட கடிவாளம் காணும் அமுதாவுக்கென்று புரிம்பாக போட வேண்டுமென்றில்லை, அதை கணேசனே போட்டு விடுவான். அப்போ Tamil வந்த ஒரு நாளிலேயே இருவரின் அடக்கமும் தமிழின் கையிலேயே இப்போது. அதற்காக வேண்டி வெகு சீக்கிரமாக Tamil பிரகாஷின் கொலை முயற்சியில் கணேசனை போட்டுக் கொடுத்து விடுவாளா? அதுதான் இல்லை. தமிழின் வேலை குடும்பத்தினை பிரிக்கிறதல்ல, மாறாக ஒவ்வொருவரையும் திருத்தி ஒற்றுமையான குடும்பமாக்குவதுதான். அதுதான் ஜனாமாவின் விருப்பமும் கூட. ஆனால் கணேசன் திருந்துவான் என்று நினைக்கின்றீர்களா? கொமெண்டிலே உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் பார்ப்போம். இது எனது குடும்பம் என்று அறுத்துறுத்துச் சொன்னது ஏனென்று விளங்கும் அளவிற்கு அங்கு அப்போது நின்ற வர்ஷினிக்கோ வெண்பாக்கோ அல்லது ஷியாமுக்கோ விளங்கவில்லை. ஏன் அவர்களுடைய காதுக்கு கூட கேட்கவே இல்லை. எப்படியாவது தமிழை வீட்டை விட்டு திரட்டிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களின் இப்போதைய முழுநேர திட்டமாக உள்ளது. தமிழுக்கு பேயைக் கண்டால் பயம் என்று வர்ஷினியையும் வெண்பாவையும் கண்டவுடன் தான் Tamil அப்படிச் சொன்னா. தமிழை பார்க்க பேய்க்கு பயப்படும் ஒருத்தி போலவாயிருக்கின்றது. இப்படி பயமுறுத்தலாலே சில சமயம் Tamil சிபியினை பயத்தில் கட்டிப்பிடிக்க வாய்ப்பினை இவர்கள் ஏற்படுத்துவதாக இருக்கலாம். கேடிதான் இங்கு உள்ளதால் தமிழைப் பற்றி சேது கேடியிடம் அறிய வாய்ப்புகள் உண்டு. கேடி உண்மையாகவே ஒரு நல்ல ஆத்மம். ஆதலால் தமிழைப் பற்றி நல்ல விதமாகச் சொல்லுவான். இதனால் சேதுவுக்கு தமிழை நன்கு பிடிக்கும். தமிழை சகோதரியாக நினைத்து பழகுகின்றான் சேது. அது கூடிய சீக்கிரம் உண்மையாக அமையும் என்பது எனது ஊகம். என்னவெல்லாம் நடக்கப் போகின்றதென்று பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review & Analysis இனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review & Analysis இல் சந்திக்கின்றேன். வணக்கம்.